பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
Thank you. Sarath sir பற்றி சொல்லணும்னா எப்படின்னா, if I am sitting quiet somewhere, no, he'll ask me what happened to you. யாருமே அது
பண்ற, நீ இதை பண்றியா, நான் இப்படி ரியாக்ஷன் விடுறேன்னு நீங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னாரு.
ஹா.
ஆ, நிக்- நிக்கித் சார் சொன்னாருல்ல, நீங்களும் பிரதீப் அவர்களும் வந்து காம்படிஷன் இருந்தது, அதனால இவ்வளோ ஒரு அவசரம் அவங்கள பாக்குறதுக்கு.
எங்க பொண்ணு கேரளா பொண்ணு, நான் கேரளாவே மாறிட்டேன்.
ஓஹோ, அங்கனையோ?
ஆமா.
கே- மனசுலாவோ மலையாளம் வர்த்தானம்.
உங்களுக்காக நான் மலையாளம் கத்துட்டு.
என்னோட ஃபீலிங் சொல்லவா?
சார் பிரதீப் சார் வந்து ஒரு ஆட்டை சொல்லி கொடுங்க.
ஏங்க?
ஐயோ, எங்க தமிழ்நாட்டிலே நீங்க பசங்க வெறித்தனமா லவ் பண்ற காரணமே நீங்க தான் சார்.
என்னோட ஃபீலிங் சொல்லவா?
சார் பிரதீப் சார் வந்து ஒரு ஆட்டை சொல்லி கொடுங்க.
ஏங்க?
ஐயோ, எங்க தமிழ்நாட்டிலே நீங்க பசங்க வெறித்தனமா லவ் பண்ற காரணமே நீங்க தான் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். Hi Sairam College, how are you doing?
இவ்வளோ நாள் வரைக்கும்
செம்ம க்ரௌடுங்க, செம்ம க்ரௌடு, பயங்கரமா இருக்கு. ஐயோ, நான் இங்க வரும்போதே எவ்வளோ, that's what I call a warm welcoming. I I love you all. Thank you for having us here.
அதாவது நீங்க நடிச்ச படத்தோட சப்டைட்டில்ஸை பார்த்தே நாங்கெல்லாம் உங்களை பிரேமலு ஃபீல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ how is it, எப்படி இருந்தது எல்லாம்? ஒரு சின்னதா ஒரு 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 ஒரு
எப்படி புரியல சாரி.
இல்ல, டூட்ல நடிச்சது, இந்த லவ்வை ரிசீவ் பண்றது, இது எல்லாமே எங்களுக்கு வந்து சின்னதா சொல்லணும்னா என்னன்னு சொல்வீங்க?
ஐயோ, உண்மையாக சொல்லணும், it feels surreal for me.
ம்.
ஏன்னா இவ்வளோ அன்பா ஆஹ், எனக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு thank you so much. You have made me feel like I'm one of your own, so thank you so much for that. டூடை பற்றி சொல்லணும்னா, um, எப்படி சொல்கிறது, this movie is very special to me. ஏன்னா the crew, everyone, I had so much fun shooting with them. Um, அப்புறம் to name all of them, first of all, Keerthi Anna, thank you so much எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறது கொடுத்ததுக்கு. And our producers Naveen sir, Ravi sir, அப்புறம் Anil sir, he is not there I guess. Thank you Niketh Anna, it was so much fun working with you. Latha ma'am, அப்புறம் பரத் அண்ணா, And Pradeep sir, amazing co-star. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நீங்கள், தெரிஞ்சும் தெரியாமையும், because I have learned I have learned a lot from you. Thank you so much. Sarath sir, thank you. Sarath sir பற்றி சொல்லணும்னா எப்படின்னா, if I am sitting quiet somewhere, no, he'll ask me what happened to you. யாருமே அது பார்க்க மாட்டாங்க. லைக் எப்படின்னா, he'll come and sit with me. என்ன என்னாச்சு உனக்கு? அப்போ I'll I'll say, "Sir, I have this anxiety, I'm doing this scene. அப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது சார், எனக்கு கொஞ்சம் ஆங்ஸைட்டியாக இருக்குது." அப்போ he'll sit and talk to me.
Yeah
He doesn't have to do that, but that's the kind of uh, எப்படி சொல்கிறது, love I have for you. Thank you so much, sir. And Sai, um, it's amazing to work with you. ஒரு டைம்ல I had a chance to work with him, but I missed it. But uh, I'm happy that uh, we got another chance here. So lovely. Thank you so much for everyone. So, and uh, Aishwarya, uh, Hridu is not here. I'm taking his name, Hridu. Um, everyone, the whole cast and crew of this film, thank you so much. And uh, yeah.
yes, Niketh sir சொன்னார், இந்த மாதிரி பயங்கர காம்படிட்டிவ் நீங்க, மாறி மாறி நான் ஒரு சீன் பண்ணா நான் ரெண்டு பண்றேன், நீ இதை பண்றியா, நான் இப்படி ரியாக்ஷன் விடுறேன்னு நீங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னாரு.
Huh?
ஆ நிக் நிகேத் சார் சொன்னார்ல, நீங்களும் பிரதீப் அவர்களும் வந்து காம்படிஷன் இருந்தது, நான் இந்த சீன் ஓஹோ நீ இதுல ஸ்கோர் பண்றியா, நான் இதுல ஸ்கோர் பண்றேன்னு மாறி மாறி நீங்க ஒரு போட்டி போட்டுக்கிட்டீங்கல்ல, அது ஏதாச்சும் ஒன்று பயங்கரமா போட்டி போட்டு வெறியான ஒரு மொமெண்ட் ஏதாவது ஞாபகம் வருதா?
ஆஹா. இல்ல, போட்டினா அப்படி இல்லைங்க. It's like the give and take. இப்போ ஒரு சீனில், இப்போ ஒரு சீன் எடுக்கணும்னா, first we'll have some rehearsals or anything like that, no? இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டேக் கூட இருக்கட்டும். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் சீனில் தான் எங்களுக்கு தெரியும் what he is gonna do, what I'm gonna do. So அதுக்கேற்ற மாதிரி செகண்ட் டேக்கில் பண்ணிடுவாங்க.
right,
We'll just do it.
அப்படி S,
நேச்சுரலாக அது வந்துடும், அந்த give and takes. Yeah yeah
அது ட்ரெய்லர் பார்க்கும் போதே எங்களால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது. And we are very very excited and looking forward. October செவன்டீன்த்துக்காக நாங்கள் எல்லாருமே Waiting.
me too, me too.
ஆனால் ஒருத்தர் மட்டும் இங்கே வெயிட்டே பண்ண முடியாமல் இல்லைங்க ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு, உங்களை ஸ்பெஷலாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் மட்டும் வர சொல்லிடலாமா?
Oh, please, please, yes.
ஏங்க வாங்க.
ஐயோ அம்மா வணக்கங்க வணக்கங்க.
Hi, hi அண்ணா.
உங்களை பார்க்கும் பொழுது அப்படியே என்னங்க இது திருவிழா மாதிரி இருக்கு.
வணக்கம்.
யோ
ஏங்க அப்பாடா, ஐயோ
ஏங்க
எப்படி இருக்கீங்க?
எங்க ரொம்ப நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
சூப்பர், நல்லா இருக்கீங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஏங்க கூமாப்பட்டியில வந்துட்டு பட்டாப்பட்டி கூட போட மாட்டீங்க, என்ன என்ன கதை?
அப்பா
எதனால இவ்வளோ ஒரு அவசரம் உங்களை பார்க்கறதுக்கு?
எங்க பொண்ணு கேரளா பொண்ணு, நான் கேரளாவே மாறிட்டேன்.
ஓஹோ, அங்கனையோ?
ஆமா,
கே மனசுலாவோ மலையாளம் வர்த்தானம்
இவங்களுக்காக நான் மலையாளம் கத்துட்டு மலையாளியே மாறிட்டேன்.
அப்படியா?
இப்ப நான் கும்மா அப்படிக்கார இல்ல, அதான் மலையாளி.
ஆ, ஓஹோ,
ஏங்க இந்த ஸ்டேட்டு கேரளா, என்னோட சிஎம் விஜய் பினராயி, ஐ மலையாளி.
மலையாளத்துல சொல்லுங்க அப்போ.
என்னங்க
மலையாளத்துல சொல்லுங்க அப்போ.
அப்படியாங்க? உங்களை பார்க்கும்போது என்ற அம்மே I love யூமா. ஏங்க அவ்வளவு அழகா இருக்கீங்க.
I love I love யூன்னு மலையாளத்துல சொல்லுங்க.
என்னங்க?
I love யூன்னு மலையாளத்துல சொல்லுங்க நீங்க.
நான் இனிமே பிரமிக்கணும், கரெக்டா?
Correct correct.
அட்டு அடடடட, சிரிப்பை பாருங்க. ஆ மேடம், எங்க அம்மா வந்து இவங்களுக்கு மனசு நிறைவா ஒரு கிஃப்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க.
ஆ ப்ளீஸ்.
அந்த கிஃப்டை கொடுத்துட்டா நான் சொர்க்கத்தில் வாழ்ற மாதிரி இருப்பேன்.
அப்படிங்களா? அப்போ கொடுத்துருங்க.
ஆ ஆ
அம்மா சொல்லியிருக்காங்கன்னா அந்த சென்டிமெண்டெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது, பண்ணிடலாம்.
சரிங்க சரிங்க.
ஆ
ஏங்க அந்த கிஃப்டை கொண்டு வாங்க, இப்ப வரும் பாருங்க.
ஆ இல்லை சார், காட்டாம கொஞ்சம் காட்டாம தயவு செஞ்சு அப்படி போங்க. ஆ ஓ காட், நாட்டி கைஸ்.
ஏங்க முத முத இங்க பாருங்க, இந்த கிஃப்டை கொடுத்துருக்கேன்.
ஆ
ஏங்க இது பிடிச்சிருக்காங்க?
புரியல.
ஏங்க பிரதீப் சார் என்னங்க சொன்னாரு?
ஆ
இங்க பாருங்க, தாலி என்பது தாலி செட்டில்மெண்ட் கிடையாது.
பிரதீப் சார் என்ன சொன்னாங்க?
என்னங்க
பிரதீப் சார் என்ன சொன்னாங்க?
தாலி என்று தாலி செட்டே கிடையாதுன்னு சொன்னார்ல.
தாலிக்கு மரியாதை இல்லை, தாலியோட பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸ் தான் மரியாதை.
ம் ஆமா அதேதான்.
ஆமா.
எங்க எங்க தாலிக்கு முன்னாடி எங்களோட பையனோட செட்டில்மெண்ட் இருக்கலங்க.
ஆ
எங்களை பாருங்க
என்னோட ஃபீலிங்ஸ் சொல்லவா?
சார். பிரதீப் சார் வந்து ஒரு ஆட்டம் சொல்லி கொடுங்க. இங்க பாருங்க, தமிழ்நாட்டிலே நீங்க பசங்க வெறித்தனமா லவ் பண்ற காரணமே நீங்க தான் சார்.
ஏங்க
சார் கட்டிட்டுமா சார்? அவரே சொல்லிட்டாரு.
வெயிட் காய்ஸ், நீங்க சொல்லுங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஏங்க
ஏங்க என்ற அன்பே நீங்க சொல்லுங்க மக்களே.
நான் அவங்க சொல்றதை தான் கேட்பேன். So they are saying no, right?
வேணான்றான்.
வேண்டாம்
பாத்துக்கோங்க, அந்த சொல்லிட்டாங்க. இப்ப ஏன் மக்கள் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு மக்களே இவங்களுக்கு நான் இந்த கிஃப்டை கொடுக்கலாமா? நீங்க சொல்லுங்க மக்களே.
வேண்டாம். நோ
மக்களே சொல்லிட்டாங்க.
சாரி.
நான் இதுக்காக வெயிட் பண்ணுவேன், நீங்க பிடிச்சிருந்தா சொல்லுங்க, இந்த கிஃப்டை கொடுக்குறேன்.
இல்லண்ணா வேண்டாம். நான் அண்ணான்னு வேற கூப்பிட்டாங்க.
என்ன
ஏங்க
வேணாம் மேம், ஒரு டான்ஸ் ஆடுவோம் மக்களுக்கு.
சரி, டான்ஸ் ஆடலாம்.
ஆ சரிங்க.
சூப்பர்.
இந்த காம்பினேஷனை நாங்கள் வந்து வேர்ல்டே எதிர்பார்க்கல. நான் முடிஞ்ச அளவுக்கு அவரை வந்து நெக்ஸ்ட் டைம் அவாய்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். ஆனால் அதை அண்ணான்னு சொல்லி நீங்கள் அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டீங்க. I am very happy. Thank you very much.
Thank you.
மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் Mamitha Baiju அவர்களுக்காக. We love you.
Thank you so much.
And நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக அப்படி ஓப்பன் ஆர்ம்ஸோட welcome பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். October Seventeenth உங்களை நாங்கள் தியேட்டர்ஸில் பார்க்குறோம்.
Thank you, Priyanka ma'am. Thank you so much.
Thank you, thank you.
எல்லாரும் ஆம், தீபாவளிக்கு லைக் அக்டோபர் செவன்டீன்த்துக்கு தியேட்டரில் போய் நம்ம படம் dude பாருங்க and let me know how is it, okay? Thank you so much, guys. Thank you.
என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்ல.